எனக்கு அருமையானவர்களே, எபிரேயர் 13:6 பவுல் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் அதே காரியத்தை தான் சொல்ல போகிறீர்கள். கர்த்தர் எனக்கு சகாயராயிருப்பார் என்று சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள். பிரியமானவர்களே, யாத்திராகமம் 18:4 பாருங்கள். மோசே தன்னுடைய இரண்டாவது மகனை பெற்ற பொழுது அவனுக்கு எலியேசர் என்ற பெயரை கொடுத்து சொன்னார், என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்துக்கு என்னை தப்பு வைத்ததன் நிமித்தமாக என் மகனுக்கு எலியேசர் என்ற பெயரை வைத்திருக்கிறேன் என்று சொன்னான். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் மோசேக்கு உதவி செய்தார், உதவி செய்தார். பார்வோன் எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவனுடைய பட்டயத்திற்கு தப்பும்படி மோசேக்கு உதவி செய்தார். ஆண்டவருடைய ராஜ்யத்திற்காக பாடுபடுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இப்படித்தான் ஆசீர்வதிக்கிறார், அவர்களுக்கு உதவி செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஒரு மனுஷனுக்கும் ஒரு எதிர்ப்புகளுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை பிரியமானவர்களே. ஆண்டவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப தருவார், உங்களை ஆற்றி தேற்றுவார். எனக்கும் அப்படித்தான். என்னுடைய அம்மா இறந்த பிறகு என் பிள்ளைகளிலே ஒருவருக்காவது என்னுடைய அம்மாவுடைய பெயரை வைக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்தேன். எனக்கு இரண்டாவது மகளை ஆண்டவர் கொடுத்த பொழுது ரமோலா என்ற என்னுடைய அம்மாவின் பெயரை அவளுக்கு சூட்டி மகிழ்ந்தேன். அவள் பார்ப்பதற்கும் என்னுடைய அம்மாவுடைய முகமும் கொஞ்சம் இருக்கும். அவளை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் ஆறுதல் அடைவேன். என்னுடைய மகளுடைய பெயரை யாராவது ரமோலா என்று கூப்பிட்டால் ஒரே சந்தோஷம் இருக்கும் எனக்கு. நாம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இழப்பே இல்லை பிரியமானவர்களே. கர்த்தர் ஆற்றி தேற்றுகிற, நமக்கு உதவி செய்கிற, துணை நிற்கிற தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 46:1 நாம் அதைத்தான் பார்க்கிறோம். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையா இருக்கிறார். எல்லாம் உங்களை விட்டு போயிடுச்சே என்று சொல்லாதிருங்கள் பிரியமானவர்களே. நீங்கள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள், திருப்பிக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகையினால் நீங்கள் தைரியமாக சொல்லலாம். 1 சாமுவேல் 7:12 படி, எபனேசராக கர்த்தர் எனக்கு இருக்கிறார், எனக்கு உதவி செய்கிறார் என்று சொல்லலாம் பிரியமானவர்களே. இயேசுனுடைய சீஷர்கள் படவிலே புயலினாலே கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த நேரத்திலே இயேசு நடுவாக வந்து நின்றார். நீங்க தனியா இல்லை, நான் உங்களுக்கு கூட இருக்கிறேன், உங்களுக்கு உதவி செய்ய இருக்கிறேன் என்று சொல்லி கடலிலே நடந்து வந்தார்.
அவர் சொன்னார் மார்க் 6:50, பயப்படாதிருங்கள், நான் தான் என்று சொன்னார். நான் தான் வந்திருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் உங்களோடு கூடவே இருக்கும்படியாக ஒரு தேற்றரவாளனை உங்களுக்கு கொடுக்கிறார். ஆங்கிலத்திலே நாம் பார்க்கும் பொழுது யோவான் 16:7 The Lord will send you a helper என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு உதவி செய்யவே பரிசுத்த ஆவியானவரை அனுப்பியிருக்கிறார். உங்களுக்குள்ளே அனுப்புகிறார். பிரியமானவர்களே, உங்க உள்ளத்துல வந்து தங்கி இருக்கும்படியாக அனுப்புகிறார். 13ஆம் வசனத்துல அவர் வரும்போது என்ன நடக்கிறது? நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் ஆண்டவர் நடத்துகிறார். வரப்போகிற காரியங்களை ஆண்டவர் நமக்கு அறிவிக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றிலும் நமக்கு உதவி செய்கிற அன்பான தெய்வமாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்க ஆண்டவர் உங்க உள்ளத்துல வரும்படி வரவழையுங்கள். எல்லா உதவியும் அவரே உங்களுக்காக செய்து தருவார். உங்களுக்காக பரிந்து பேசுவார். உங்களுக்கு வேண்டிய அத்தனை காரியங்களையும் செய்து தருவார். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை ஆசீர்வதியோப்பா. சகாயராக இறங்கி வருவீராக, வருவீராக, சகாயம் செய்வீராக, சகாயம் செய்வீராக. ஆண்டவரே அப்பா, எனக்கு உதவி செய்ய யாரும் இந்த உலகத்துல இல்லை என்று உன் பிள்ளைகள் சொல்லி கொண்டிருக்கலாம். நீர் உதவி செய்யும் அப்பா, உதவி செய்யும் அப்பா, உதவி செய்யும். பரிசுத்த ஆவியானவரே உதவி செய்யும் அப்பா. இறங்குவீராக, ஒவ்வொருவர் உள்ளத்திற்குள்ளும் இறங்குவீராக, இறங்குவீராக. ஆண்டவரே, நீர் அவர்களுக்குள்ளே இருந்து பரிந்து பேசிக்கொண்டே இருப்பீராக. என்னென்ன அவர்கள் கேட்கிறார்களோ அதை கொடுக்கும்படியாக இறங்குவீராக. உன்னதமான ஒரு ஆசீர்வாதம் பரிசுத்த ஆவியானவரால் நிரம்புவதுதான் பிரியமானவர்களே. இப்பொழுது உங்க வாயை திறந்து கேளுங்க, எனக்கு பரிசுத்த ஆவியின் வரம் வேண்டும் என்று கேளுங்க பிரியமானவர்களே. கர்த்தர் நிரப்புவார், நிரப்புவார். உங்களுக்கு உதவி செய்ய அவர் இறங்குகிறார். இப்பொழுது இறங்குகிறார், இறங்குகிறார். படிப்பிலே உதவி செய்யும், வேலை செய்யும் பொழுது அவர்களுக்கு உதவி செய்யும் அப்பா. குடும்ப வாழ்க்கையை நடத்த உதவி செய்யும் சுவாமி, உதவி செய்யும் அப்பா, உதவி செய்யும். பரிசுத்த ஆவியானவரை இப்பொழுது அவர்களை ஆட்கொள்வீராக, ஆட்கொள்வீராக. உம்முடைய விசேஷித்த ஆவி அவர்களை நிரப்புவதாக, நிரப்புவதாக, நிரப்புவதாக. நான் தான், நான் தான் உனக்குள் வருகிறேன் என்று சொல்லும் அப்பா. ஒரு வார்த்தை சொல்லும் சுவாமி. மது பிள்ளைகளுமே பெற்றுக்கொள்வார்களே. நிரப்புவீராக.
நிரப்புவீராக. புயல்களின் மத்தியிலே நீர் வந்து இறங்கும் அப்பா, இறங்கும் அப்பா. பிரச்சனைகளிலிருந்து அந்த பிள்ளைகளுக்கு விடுதலை தாரோம் சுவாமி. இறையாதே, அமைதலாயிரு என்று சொல்லி உமது பிள்ளைகளை அமைதிப்படுத்துவீராக. ஆண்டவரே, நீர் இறங்கி உதவி செய்கிறதற்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. பயத்தை எல்லாம் எடுத்து போடும், எதிர்காலத்திற்குரிய பயத்தை எடுத்து போடும் சுவாமி. வாலிப பிள்ளைகளை உம்முடைய ஆவியினால் நிரப்பும், அவர்களுக்கு பிரகாசமான எதிர்காலத்தை தருவீராக. படிப்பிலே நீர் உதவி செய்யும்ப்பா. ஞானமுள்ள பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் இருக்கும்படியாக அவர்களுக்கு உதவி செய்ய இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.